வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காய்கறி சாதம் பண்ண எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, கொடமிளகா, பட்டர் பீன்ஸு, பட்டாணி, கருவேப்பிலை, தேங்காய் பூ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு தூள், ஜீரகம். இங்கே சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்ச உடனே ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்க விட்டு வெங்காயம் போடுங்க. வதங்கிட்டு வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ வரிசையாக எல்லா காய்கறிகளையும் போட்டு வதக்க வேண்டியது தான். கொடமிளகா, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. எங்கிட்ட கோஸ் இல்லை, நீங்கள் கோஸ் இருந்தால் கோஸும் போட்டுக்கோங்க, முட்டை கோஸும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. காய்கறி கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க மிளகுத்தூள், அப்புறம் தேங்காய் பூ வதக்கிக்கோங்க. இங்கே பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோடு கலந்துக்கிறேன். கலந்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அரிசியும் வறுத்தாச்சு. லேசாக அரை டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கேன். இதில் உங்களுக்கு விருப்பம்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. அப்படியே குக்கருக்கு மாற்றிடலாம். குக்கருக்கு மா குக்கருக்கு மாற்றியாச்சுங்க. மூணு விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இப்போ பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, ஜீரக சம்பா அரிசி எது வேணாலும் நீங்கள். சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நான் உப்பு போடும்போது வந்து ஸ்கிப் ஆகிட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக. இதில் வந்து நான் வந்து இந்த சோம்பு, பட்டை அதெல்லாம் போடலை. அதெல்லாம் உங்களுக்கு விருப்பம்னா முதலே தாளிச்சுக்கோங்க. இப்போ காய்கறி சாதம் ரெடி. Thank you. இதுக்கு தொட்டுக்க வந்து தயிரும் வெங்காயமும் சேர்த்தது சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். Thank you friends.